என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தொடர்ந்து திருமாவளவனை துரத்துகிறார் அன்புமணி. இப்படி ஒரு செய்தி தமிழ்நாட்டில் இப்பொழுது மிகவும் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருப்பவர் திருமாவளவன் அவர்கள். திரு திருமாவளவன் அவர்கள் இந்த முறையும் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு இடம்தான் ஒதுக்கப்படும் என்று ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே கூறி வந்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் திருச்சியில் நடந்த மாநாட்டிற்கு பிறகு உங்களுக்கு மீண்டும் நான் 2 தொகுதியை கொடுத்து விடுகிறேன் என்று ஸ்டாலின் அவர்கள் கூறிவிட்டதாக அந்த தகவல் வெளியானது. ஆனால் திரு திருமாவளவன் அவர்கள் எங்களுக்கு 3 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்பதாக தகவல் வெளியாகி அது ஒரு பெரிய பரபரப்பை அந்த கூட்டணிக்குள் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் திருச்சி மாநாடு என்பது திமுகவையே திரும்பி பார்க்க வைத்தது என்பதை அவ்வளவு எளிதில் நாம் சாதாரணமாக குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. திரு திருமாவளவன் அவர்கள் திருச்சியில் நடத்திய அந்த மாநாட்டிற்கு பிறகுதான் திமுகவிற்கே ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறதாம் தேர்தலை சந்திப்பதற்கு. ஏன்னா அந்த அளவிற்கு சேலம் மாநாடு திமுகவை புரட்டி போட்டது. இப்பொழுது திருமாவளவன் அவர்கள் 3 தொகுதிகள் கேட்பதாகத்தான் தகவல். அதில் ஒன்று சிதம்பரம் தொகுதி, இன்னொன்று விழுப்புரம் தொகுதி. ஏனென்றால் திருமாவளவன் அவர்கள் எங்களுக்கு 2 தனி தொகுதிகளும் ஒரு பொது தொகுதி வேண்டும் என்று கேட்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஒரு பொது தொகுதி என்பது கடலூர் தொகுதியை திருமாவளவன் கேட்பதாக ஒரு தகவல். கடலூர் பொது தொகுதியும் விழுப்புரம் சிதம்பரம் என்ற இரு தனி தொகுதிகளும் வேண்டும் என்றுதான் திருமாவளவன் அவர்கள் கோரிக்கை வைப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் திமுக தரப்பிலிருந்து உங்களுக்கு 2019 கொடுத்த விழுப்புரம் தொகுதியும் சிதம்பரம் தொகுதியும் நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று உறுதியளித்திருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. ஒருவேளை அப்படி 2 தொகுதிகள் திருமாவளவனுக்கு கிடைத்துவிட்டால் அது ஒன்று சிதம்பரம், இன்னொன்று விழுப்புரம். இந்த 2 தொகுதிகள் தான் அவர்களுக்கு கிடைக்கும். சிதம்பரம் தொகுதியில் மீண்டும் ஒரு முறை திருமாவளவன் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த முறை சிதம்பரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவது உறுதியாகி இருக்கிறது. ஒருவேளை அதிமுக கூட்டணி அமைந்தாலும் அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்தாலும் சிதம்பரம் தொகுதியை பாமக குறிவைத்திருக்கிறது. சிதம்பரம் தொகுதியை பாமக பெற்று அன்பு செழியன் அவர்களை வேட்பாளராக சிதம்பரம் தொகுதியில் நிறுத்துவதற்கான அத்தனை வேலைகளையும் பாமக முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையில் பாமக ஏற்கனவே 3 முறை வெற்றி பெற்ற தொகுதி. ஏற்கனவே ஒரு முறை தலித் எழில்மலை அவர்கள் வெற்றி பெற்று மத்திய அமைச்சராக இருந்தார். அதே போன்று 2 முறை பொன்னுசாமி அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதி தான் சிதம்பரம் தொகுதி.
இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி 3 முறை வெற்றி பெற்ற சிதம்பரம் தொகுதியை இந்த முறை கைப்பற்றியே தீர வேண்டும் என்று பாமக தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் யார் நின்றாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் கண்டிப்பாக சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுவோம் என்று உறுதியாக நிற்கிறாராம் திருமாவளவன் அவர்கள். அப்படி சிதம்பரம் தொகுதியை விட்டு திருமாவளவன் வெளிவருகின்ற நிலை ஏற்பட்டால் ஒன்று திருவள்ளூர் தொகுதி, இல்லை என்றால் காஞ்சிபுரம் தொகுதி, இந்த இரண்டில் ஒரு தொகுதியைத்தான் திருமாவளவன் குறிவைக்க வேண்டும். ஆனால் இந்த தொகுதிகளில் விசிகாவிற்கு எவ்வளவு ஓட்டு இருக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகையால் திருமாவளவன் அவர்கள் போட்டி எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் பரவாயில்லை, நாம் சிதம்பரத்திலேயே போட்டியிடுவோம் என்பதில் உறுதியாக நிற்கிறார் என்றே சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இது திருமாவின் சொந்த தொகுதி என்று பேசுகிறார்கள் விசிகாவை சார்ந்தவர்கள். அப்படி திருமாவளவன் அவர்கள் மீண்டும் ஒரு முறை சிதம்பரத்தில் போட்டியிட்டால் திமுக கூட்டணி பலவீனம் அடைந்திருக்கின்ற இந்த நிலையில திருமாவளவன் அவர்கள் கரையேறுவாரா என்பது மிக மிக கேள்விக்குறிதான். காரணம் என்ன அப்படின்னா, 2019 தேர்தலில் அவர் வெற்றி பெற்ற போதே அவருடைய வெற்றியை அறிவிப்பதற்கு தேர்தல் ஆணையம் நள்ளிரவு ஆனது. ஏனென்றால் அந்த அளவிற்கு எதிர்த்தரப்பில் போட்டியிட்ட அதிமுக கடுமையான போட்டியை திருமாவளவனுக்கு கொடுத்தது. கடைசியில் திருமாவளவன் வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் என்பது 3219 வாக்குகள் மட்டுமே அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். இதனால் தான் அவருடைய தேர்தல் வெற்றி என்பது நள்ளிரவு வரை இழுத்து கொண்டு சென்றது. இப்படி இருக்கும் பொழுது இந்த முறை திமுக கூட்டணி மிகவும் பலவீனம் அடைந்திருக்கிறது. இந்த முறை திமுகவிற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது மாநிலத்தில். அதே போன்று சிதம்பரம் தொகுதியை எடுத்துக்கொண்டால் பெரும்பான்மையாக வன்னியர் சமூகத்து மக்களும் பட்டியல் சமூகத்து மக்களும் வாழுகின்ற ஒரு தொகுதி. பட்டியல் சமூகத்து மக்கள் பெரும்பான்மையாக இருப்பதால் தான் திருமாவளவன் அங்கு தைரியமாக களத்தில் நிற்கிறார். ஆனால் திமுகவின் வாக்கும் அவருக்கு மிகவும் அவசியமாகிறது. இந்த முறை திமுகவிற்கு எந்த வன்னியர்களும் வாக்களிப்பது என்பது மிக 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 கடினம்தான். காரணம் என்ன அப்படின்னா, 2021 எடப்பாடி முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வன்னியர்களுக்கென்று தனியாக 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்த போது அந்த இடஒதுக்கீட்டை நீதிமன்றம் வரை எடுத்து சென்று கடைசியில் அதை ரத்து செய்துவிட்டு இன்று கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொண்டு வன்னியர்களை வஞ்சித்துக் கொண்டிருப்பது மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான். இந்த விஷயம் இன்று மேல்மட்டத்திலிருந்து அடிமட்டத்தில் இருக்கின்ற அனைத்து தொண்டர்களுக்கும் தெரிந்துவிட்டது. திமுக யாரால் வெற்றி பெற்றது, திமுக ஒவ்வொரு முறையும் யாரால் ஆட்சிக்கு வருகிறது, திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்துவது எந்த சமூகம், திமுகவை ஒவ்வொரு முறையும் ஆட்சி கட்டிலில் அமர்த்துவது இந்த வன்னியர் சமூகம். ஆனால் தொடர்ந்து வன்னியர் சமூகத்தை மு.க. ஸ்டாலின் அவர்கள் வஞ்சித்து வருகிறார் என்பதை வன்னியர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். இதனால இந்த முறை எந்த ஒரு வன்னியர்களும் திமுகவிற்கு வாக்களிப்பது என்பது குதிரைக்கு கொம்பு முளைத்ததற்கு சமம். அப்படிதான் இப்பொழுதைய சூழ்நிலையில் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் தேர்தல் வரட்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வன்னியர்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சாதி ஓட்டை மட்டும் நான் இங்கு குறிவைத்து பேசவில்லை. அந்த சாதிக்கு இந்த அரசாங்கம் இழைத்த அநீதியை பற்றி நான் பேசுகிறேன். இவ்வளவு பெரிய அநீதியை இந்த அரசாங்கம் அந்த மக்களுக்கு இழைத்து விட்டு அந்த மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள், மீண்டும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று இந்த ஆளும் அதிகார வர்க்கம் நம்புவது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதைத்தான் நான் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். ஒருவேளை திருமாவளவன் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றால் அது மக்கள் அவர் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை திருமாவளவன் அங்கு தோற்கிறார்கள் என்றால் வன்னியர்கள் திருமாவளவனை மட்டும் வீழ்த்தவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை வீழ்த்துகிறார்கள் என்றே பொருள். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில சிதம்பரம் தொகுதியில் மட்டுமல்ல, வட மாவட்டங்களில் பெரும்பான்மையாக வன்னியர்கள் வாழுகின்ற மாவட்டங்களில் கண்டிப்பாக இந்த முறை திமுக மற்ற தொகுதிகளில் வென்றாலும் கூட வட மாவட்டங்களில் உள்ள தொகுதிகளில் திமுக இந்த முறை மண்ணை கவ்வும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. காரணம் என்ன, ஏன் நான் இப்படி சொல்லுகிறேன் என்றால், நான் திமுகவிற்கு எதிராக மட்டும் பேசுகிறேன் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, உண்மை நிலவரத்தை பேசுகிறேன். வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருப்பது வட மாவட்டம். வட மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் குறைந்தது 20 நாடாளுமன்ற தொகுதிகள். அந்த 20 நாடாளுமன்ற தொகுதிகளில் குறைந்தது 15 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அந்த தொகுதிகளின் வெற்றியை நிர்ணயிப்பவர்கள் வன்னியர்கள் தான். வன்னியர்களுக்கு திமுக செய்த இந்த வஞ்சகத்தன்மையால வன்னியர்களின் வாக்கை முற்றிலுமாக திமுக இழந்து விட்டது. அதே போன்று சமீப நாட்களாக திருமாவளவன் அவர்கள் வன்னியர்களுக்கு எதிராக சாதி வன்மத்தை தூண்டிய அந்த விஷயம் வன்னியர்கள் அவ்வளவு சாதாரணமாக கடந்து விட மாட்டார்கள். ஆகையால சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டாலும் ஒருவேளை எதிர்த்தரப்பில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டி என்று வந்துவிட்டால் திருமாவளவன் எளிதாக வீழ்ந்து விடுவார். பாட்டாளி மக்கள் கட்சி சிதம்பரம் தொகுதியில் எளிதாக வென்றுவிடும். இதுதான் இன்று இருக்கின்ற கள நிலவரம். பாட்டாளி மக்கள் கட்சி எந்த ஒரு அணியில் இருந்தாலும் சிதம்பரம் தொகுதியை இந்த முறை எளிதாக பாட்டாளி மக்கள் கட்சி வென்றுவிடும். இந்த முறை எளிதாக தோற்று விடுவார் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில். சிதம்பரம் தொகுதியின் வெற்றி யாருக்கு கிட்டப்போகிறது என்பதை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலின் முடிவில் நாம் பார்த்து விடுவோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.